அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துடலாம். நம்ம இஞ்சிலாம் தோல் சீவணும் அப்படின்னா கத்தியால் சீவும்போது நிறைய வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் வெறும் தோல் மட்டும் ரிமூவ் ஆகிற மாதிரி ஒரு ஈஸியான டிப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த டீ வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்ட்ரைனராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்ட்ரைனர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா இஞ்சி தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தோல் மட்டுமே நல்லா உறிஞ்சி வந்துடும். இப்போ நான் தேய்க்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட இஞ்சி வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கிடைக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த வடிகட்டியை நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். இந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, அந்த பகுதியை வச்சுட்டு நம்ம கேரட் தோலை ஈஸியாக சீவி எடுத்துடலாம். கேரட் தோல் மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு தோல் சீவுறதுக்கு, அப்புறமா பீக்கங்காய், முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறிலாம் தோல் சீவுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காய் வேஸ்ட் ஆகாமல் மேலே இருக்க தோல் மட்டும் ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம்.
இதுக்கு நான் உடஞ்ச வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டீ வடிகட்டி வந்து ஹேண்டில் உடஞ்சிருச்சு. இதை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு டிப் சொல்லியிருக்கோம். வேஸ்ட்டான மூடி வச்சு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறதுக்கு இஞ்சி தட்டுற கல் இருக்கு இல்லையா, அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு சொல்லியிருப்போம். இதுக்கு பதிலாக நீங்கள் இதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டீ வடிகட்டியை வந்து நம்ம அப்படியே கவுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நம்ம மூடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் அந்த கல்லையுமே உள்ளே வச்சு வைக்கிற மாதிரி இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்க்கு கிட்ட வந்து நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பக்கமும் கயிறு கட்டிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மூணு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி செல்லோ டேப்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது எண்டு வந்து கிடைக்காது. நம்ம அவசரமாக தேடும்போது அந்த எண்டு வந்து நம்ம தேடுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஈஸியான டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செல்லோ டேப்பை எடுத்துகிட்டு சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டிட்டு அது மேலேயே நம்ம வந்து அழுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு நம்ம ஏற்கனவே சேஃப்டி பின் வைக்கிறது, அப்புறமா ஹேர் பின் வைக்கிறது, பட்ஸ் வைக்கிறது, குச்சி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம். அந்த டூல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக அந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் செக்கில் வாங்கி யூஸ் பண்ணுறோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாகவே சிக்கு வாடை வந்துடும். அந்த மாதிரி வாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு வந்து அந்த எண்ணெயில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு சிக்கு வாடை வராமல் இருக்கும்.
நம்ம அதிகமான அளவில் எண்ணெய் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய், கடலெண்ணெய்லாம் நம்ம அதிகமான அளவு ஸ்டோர் பண்ணும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்தி போடுறதுக்கும் தோசை ஊற்றுறதுக்கும் ஒரே கல்லை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்படியே ஸ்டபனாக பிடிச்சிருக்கும் அந்த அழுக்கு. இதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றும்போது நல்லா தோசை வந்து முருகலாக கிடைக்கும். தோசைக்கல்ல ஒட்டாமல் வரும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கல் சூடானதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு பிடிச்சிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு சுரண்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும் நமக்கு. இது ஷார்ப்பான கத்தியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கோங்க. அந்த ஓரங்களில் மட்டும்தான் நம்ம சுரண்டி எடுக்கணும். தோசைக்கல்லோட நடுவில் வந்து நம்ம கத்தி வச்சுலாம் கீறக்கூடாது. அந்த அளவுக்கு நடுவில் வந்து எதுவுமே இருக்காது, ஓரத்தில் தான் நமக்கு வந்து நிறையா இருக்கும். இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா சுரண்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அதில் ஓரமாக ஸ்டப்பானாக பிடிச்சிட்டு இருக்க டஸ்ட் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம துணியால் பிடிக்க முடியாது. அதனால இந்த மாதிரி இடுக்கி வச்சு பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடுக்கியை வச்சு பிடிச்சிட்டு இந்த மாதிரி அப்படியே சு தோசைக்கல்லை சுற்றுனீங்கன்னா எல்லா பக்கமும் ஈஸியாக நமக்கு சுரண்டுறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நல்லா சுரண்டதுக்கப்புறமா அந்த டஸ்ட்டெல்லாம் நடுவில் கலெக்ட் ஆகிருக்கும். இதை அப்படியே ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். கல் நல்லா சூடாக இருக்கும், அதனால் கிளாத் வச்சு துடைக்கும் போது கேர்ஃபுல்லாக தொடச்சிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கல் வந்து லேசாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. சுத்தமாக சூடும் குறைஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு நமக்கு வந்து சூடு இருக்கணும், அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். தூள் உப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஹாஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு தூள் உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உப்பும் லெமனும் நல்லா மிக்ஸ் ஆகி தேய்ச்சி கொடுக்கும்போது நல்லா க்ளீன் ஆகி கிடைக்கும் நமக்கு. நம்ம தோசைக்கல்லில் மீன்லாம் பொரிக்கிறோம் அப்படின்னா பொரிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன தான் கழுவுனாலும் அந் ஃபஸ்ட்டு தோ ஊற்றுற தோசை வந்து எல்லோ கலரில் வரும். அந்த மாதிரி கலர் மாறி சேஞ்ச் ஆகி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்பை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுனா நல்லா வரும். மீன் பொரிக்கிறோம், வாழைக்காய் பொரிக்கிறோம் போது அந்த எண்ணெயோட மசாலா வந்து அப்படியே இருக்கும் அந்த தோசைக்கல்லில் நம்ம கழுவுனதுக்கப்புறமும். ஃபஸ்ட்டு தோசை வந்து அந்த மாதிரி கலராக வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தோசைக்கல் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த மெத்தடில் தான் நான் க்ளீன் பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா ஒட்டாமல் மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு வந்துட்டேன். உப்பு லெமன் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா லிக்விட் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றலாம். தோசைக்கல்லை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு பாதி வெங்காயத்தை கத்திலேயோ ஃபோர்க்லேயோ இந்த மாதிரி குத்திட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் நல்லா அதில் தோசைக்கல்லில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த டிப் எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்பு தான். பிகினர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றும்போது கல்லில் சுத்தமாக ஒட்டாமல் சூப்பராக மொறு மொறுன்னு தோசை வரும். இந்த மெத்தடு தோசைக்கல்லுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம குழிப்பணியாரம் சட்டிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை தேய்க்கிறதுக்கு பதிலாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றலாம். இதுக்கு பதிலாக ஒரு முட்டையை கூட உடச்சி ஊற்றலாம். நம்ம உடச்சி ஊற்றிட்டு நல்லா கருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுனீங்க அப்படின்னாலும் நல்லா தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் வரும். இந்த மூணு டிப்புமே ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், தோசை நல்லா ஒட்டாமல் மொறு மொறுன்னு வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம்.
ஒரு குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு, பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு தக்காளி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாமே சேர்த்து குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு விசில் இல்லைன்னா ஒரு விசில் வச்சாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பருப்பு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கட்டு கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். கீரை பருப்பு கூட சேர்ந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கீரை வெந்ததுக்கப்புறமா ஒரு மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மண் சட்டியில் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க கீரையை சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு கடுகு, உளுந்து, கொஞ்சமாக காஞ்ச மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காஞ்ச மிளகாவோட அளவை நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க.
நீங்கள் நார்மலாக மிக்சி ஜார்லலாம் சில பேர் போடுவீங்க, அந்த மாதிரி போடாமல் இந்த பருப்பு கடையிற சட்டியில் வச்சு நம்ம கடைஞ்சி எடுக்கும்போது இந்த கீரையோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நெய் சேர்த்து மிக்ஸ் சோறில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான பருப்பு கீரை கடையல் ரெடி ஆகிடும். இதுக்கு ஒரு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு பொரித்து வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. இதோட காம்பை நல்லா கிள்ளி எடுத்துட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு நாலு மிளகு, ஒரு மூணு காஞ்ச திராட்சை, கருப்பு திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். திராட்சையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு அப்படியே சேர்த்துக்கலாம். தூள் பண்ணாமல் இருக்கும் இல்லையா கட்டியாக, அந்த கற்கண்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் தேனும் சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டுக்கு பதிலாக தேன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம சுருட்டிக்கலாம். ஒரு பீடாவாக ரெடி பண்ணி இது நம்ம லஞ்சுக்கு அப்புறமா சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல செரிமானம் ஆகும். ஹெவியான சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். செரிமான பிரச்சனை இருக்கவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு அப்புறமா சாப்பிடும்போது நல்ல செரிமான பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்கும். பிரியாணி, எண்ணெய் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது நம்ம இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சோப் பாக்ஸ்லாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அந்த பாக்ஸை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த கவர் கூட நம்ம சாரீ நடுவுலலாம் வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த சோப் பாக்ஸ் வந்து நம்ம கர்ச்சிஃபு, குழந்தைங்களோட சாக்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே இந்த சோப் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ஒரு கலர் பேப்பர் கூட ஒட்டிட்டு நம்ம ஆர்கனைஸ் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த சோப் பாக்ஸ் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் இல்லையா, அதனால நம்ம கர்ச்சிஃபு, சாக்ஸ் இது எல்லாமே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து கர்ச்சிஃப் தான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே நம்ம வார்ட்ரோப்பில் போய் வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு தான். நம்ம சாரீ நடுவில் வார்ட்ரோப்பில் வைக்கும்போது ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும்.
சாக்ஸ்லலாம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொன்ன டிப் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் recipes நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.